Praise the Lord. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த நாளுமாய் கூட கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளுமாய் கூடங்க இந்த உலகத்துல எங்களுக்கிட்ட இருக்கிறதான பிரச்சனைய அல்லது எங்கள்கிட்ட இருக்கிறதான வேதனைய அல்லது எங்கள்கிட்ட இருக்கிறதான துக்கங்களை அப்படியான காரியங்களை இந்த உலகத்துல நீங்க யாரிடத்துல வேணாலும் போய் சொல்லி பாருங்களேன், அதுக்கான சரியான சொல்யூஷன், அதுக்கு சரியான பதில் உங்களுக்கு இந்நாள் வரைக்கும் கிடைச்சிருக்காதுங்க. ஆமென். அப்ப இந்த உலகத்துல நாங்க யாரிடத்துல எங்களுடைய தேவைகளை சொல்லணும், யாரிடத்துல எங்களுடைய பிரச்சனைகளை சொல்லணும் அப்படின்னுங்கிற ஒரு தெளிவான ஞானம் எங்களுக்குள்ள இருக்குமா இருந்தா அதற்கான பதிலை இந்நேரம் நாங்க தேடி கண்டுபிடிச்சிருப்போம். அதற்கான பதில இந்நேரம் எங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆமென். அப்ப இந்த உலகத்துல எங்களோட பழகுற அநேகரா இருக்கலாம், எங்களுடைய நண்பர்களா இருக்கலாம், எங்களுடைய உறவுகளா இருக்கலாம். இந்த உலகத்துல யார் எங்களோட பழகினாலும் எங்களுக்கிட்ட இருக்கிறதான பிரச்சனைகளை இன்னைக்கு உதாரணத்துக்கு நாங்க சொல்லுவோமா இருந்தா, இன்றைக்கு எங்களுக்கு குறைஞ்சது ஒரு 1,00,000 ரூபாய் பணம் தேவை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எங்களுடைய உறவுகளிடத்துல இருந்தாலும் சரி, அப்படி இல்லாட்டி எங்களுடைய நண்பர்கள்கிட்ட இருந்தாலும் சரி, அப்படி இல்லாட்டி எங்கள்கிட்ட தெரிஞ்சவங்க யாருக்கிட்ட போய் கேட்டு பாருங்க, கிடைக்காதுங்க, கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா அவங்களுக்கு எங்க மேல நம்பிக்கை இல்லைங்க. ஆனா எங்களை நம்புகிற ஒரு தேவன் உண்டுங்க. ஹல்லேலூயா. எங்களை நம்புறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு. எங்களுடைய பிரச்சனைகளை எந்த நேரமும் காது கொடுத்து செவி கொடுத்து கேட்கறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு. எங்களுடைய பிரச்சனைக்கெல்லாம் பதில் தருவேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாரு. அது யாருமே நம்புறாங்கல்ல. அப்ப ஆகையினாலே எங்களுடைய பிரச்சனைகளை நாங்க யாரிடத்துல சொல்லணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வசனம் என்ன சொல்லுதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, நாங்க சங்கீதத்தின் புத்தகம் அதனுடைய 55வது வசனம் அதனுடைய 22வது அதிகாரம் இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட வேட்டார். ஹல்லேலூயா. இப்ப இங்க வசனம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்க சொன்னா, கர்த்தர் மேல உன் பாரத்தை வச்சிரு. ஆமென். எங்களுக்கு அநேக காரியங்கள், அநேக பிரச்சனைகள், அநேக தேவைகள் இருக்குங்க. இந்த தேவைகளை ஆண்டவர் இங்க சொல்லல, உலகத்துல இருக்கிற ஜனங்களிடத்துல போய் வையின்னு சொல்லல, அல்லது எங்களுடைய உறவுகளிடத்துல போய் வையின்னு சொல்லல, அல்லது எங்களுடைய நண்பர்களிடத்துல போய் கொடுத்துருங்கன்னு சொல்லல. மாறாக கர்த்தருடைய வசனம் சொல்லுது, உன் பாரத்தை என் மீது வைத்து விடு, நான் உன்னை ஆதரிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாருங்க. ஆமென். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த உலகத்துல எத்தனை பேர் எங்களுக்கு இருந்தாலும், எங்களுடைய உறவுகள், உதாரணமா எங்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் கூட, அல்லது எங்களுடைய தாய் தந்தைகளா இருந்தாலும் கூட, சில வேளை எங்களுக்கிட்ட இருக்கிறதான பிரச்சனைகளை அவங்கள்ட்ட சொன்னாலும் அதற்கான பதிலோ அதற்கான சொல்யூஷன் எதுவுமே எங்களுக்கு கிடைக்காது. ஏன்னு சொன்னா சில வேளை அவங்களுக்கே அதை தேடி கண்டுபிடிக்க முடியாது. சில வேளை எங்களுடைய தாய் தந்தைகள்கிட்டயா இருக்கலாம், அல்லது எங்களுடைய பிள்ளைகள்கிட்டயா இருக்கலாம். நாங்க போய் ஏதாவது ஒரு உதவி நின்றோம்னு சொன்னா ஒருவேளை அவங்களுக்கு கூட அதை செய்ய முடியாதுங்க. ஆமென். அப்ப அவங்களுக்கு கூட அதை செய்ய முடியாது. ஒருவேளை நாங்க இருதயத்துல ஒரு பாரத்தோட வருவோம், ஐயோ எங்களை பெற்ற தாய் தந்தை தான், ஆனா எங்களுக்கு இந்த உதவியை செய்யலையே, அல்லது நாங்க பெற்ற பிள்ளைகள் தான் எங்களுக்கு இந்த உதவியை செய்யலையே, அல்லது எங்களுடைய சகோதரர்கள் தான், எங்களுடைய உறவுகள் தான், எங்களுடைய நண்பர்கள் தான், அவங்க இந்த உதவி எங்களுக்கு செய்யலையே அப்படிங்கிற ஒரு மனத்தாக்கம் உங்களுக்குள்ள வந்துருங்க.
ஆனா நீங்க ஆண்டவராகிய தேவனிடத்துல உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க கேட்பீங்களா இருந்தா அதற்கு சரியான பதிலை தேவன் கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த நாளிலே விசுவசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. அப்ப எங்களோட வாழ்க்கையில அநேகமான காரியங்களை நாங்க எங்க தேடிக்கொண்டிருக்கிறோம், நாங்க யாரிடத்துல கேட்கணும்னு தெரியல. ஆனா கேட்க கூடாதவங்க இடத்துல எல்லாம் கேட்டுட்டோம். ஆனா அதுக்கு எங்களுக்கு பதிலே கிடைக்கல தானே. உண்மை தானேங்களே? உங்களோட வாழ்க்கையில கொஞ்சம் பின்னுக்கு திரும்பி பாருங்களேன். இப்படியான அநேக சந்தர்ப்பங்கள்ல நீங்க அநேக விதமான காரியங்களை அநேகர் இடத்துல போய் நின்று இருக்கீங்க தானே. ஆனா உங்களுக்கு ஏதாவது பதில் கிடைச்சிச்சிங்களா? கிடைக்கல. இன்னைக்கு செய்வாருங்க ஆண்டவர். ஆமென். இன்னைக்கு நீங்க கர்த்தருடைய பாதத்துல அமர்ந்து அவரிடத்துல உங்களுடைய பாரத்தை வைப்பீங்களா இருந்தா இன்னைக்கு ஆண்டவர் அந்த காரியத்தை உங்களுக்கு செய்ய அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவசிக்க போறீங்க? ஆமென். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்க எங்க தேடணுமோ அங்க தேடலைங்க. நீங்க எங்க தேடக்கூடாதோ அங்க போய் தான் தேடிக்கொண்டு இருக்கிறீங்க. ஆமென். நீங்க ஆண்டவர் உங்களை உருவாக்க முடியுமா இருந்தா அவர் உங்களுடைய எல்லா காரியங்களையும் செய்து முடிக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இப்ப நீங்க தேட வேண்டியது கர்த்தருடைய வேதத்துல தேட வேண்டிய வாக்குத்தத்தங்களை வைத்துக்கொண்டு அவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறதான வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு அதன் வழியில நடக்கிறதை விட்டுட்டு நீங்க இந்த உலகத்துல தேடிக்கொண்டிருக்கிறீங்க. இந்த உலகத்துல மனுஷனை தேவன் உண்டாக்கினார். அப்ப உண்டாக்கினவர் இடத்துல தேடாம உண்டாக்கப்பட்டவைகள் இடத்துல நீங்க தேடிக்கொண்டிருக்கிறீங்க. ஆமென். ஒருவேளை உங்களோட பிள்ளைகளுக்கு உங்களால உதவி செய்யவே முடியாதுங்க. உங்களுடைய தாய் தந்தருக்கு உதவி செய்ய முடியாது, அவங்களால சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னா அவங்களுக்கு இருக்கிற சூழ்நிலையின் காரியமாக அவங்களுக்கு இந்த காரியத்தை செய்து கொடுக்க முடியாது. ஆனா நீங்க தேவனிடத்துல போய் அமர்வீங்களா இருந்தா அதை எந்த வழியிலே கர்த்தர் உங்களுக்கு செய்து கொடுக்கணுமோ அந்த வழியிலே அவர் செய்து கொடுப்பார். ஆமென். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, என்ற சாட்சிகளை அநேக தடவை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேங்க. ஏன் இந்த சாட்சிகளை உங்களுக்கு அநேக தடவை நான் சொல்றேன்னு சொன்னா நீங்கள் பலப்படும்படியாக. ஆமென். இப்படியான அநேக சந்தர்ப்பங்கள்ல நானும் இப்படிதாங்க உலகத்துல நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதும் ரட்சிக்கப்பட்ட பிற்படும் கூட என்னுடைய தேவைகளுக்காக இந்த உலகத்துல அநேகர் இடத்துல போய் தேடிக்கொண்டு இருக்கிறேங்க. அப்ப இந்த உலகத்துல அநேகர் இடத்துல என் தேவைகளை சொல்லி யாருமே எனக்கு உதவி செய்யல. ஆனால் என்றைக்கு மனம் மாறி கர்த்தருடைய சமூகத்துல வந்து அமர்ந்து ஜெபிக்க தொடங்கினோ ஆண்டவர் எனது தேவைகள் எல்லாவற்றையும் அவர் சந்திக்க தொடங்கினார். ஆமென். இன்னைக்கு நானே அநேகர் இடத்துல போய் என் தேவைகள் கேட்கறத விட்டுட்டேங்க. ஏன்னு சொன்னா எனக்கு தெரியும் என்னுடைய தேவைகளை யாரிடத்துல கேட்டா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் முழுமையாக அறிந்திருக்கிறேன், வேதத்தின் வழியாய் ஆராய்ந்திருக்கிறேன். ஏன்னா நான் என்னோட வாழ்க்கையில நான் ஜெபிக்க துவங்கினதற்கு பிறப்பாடு ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு என்றைக்கு ஜெபிக்க தொடங்கினோ என் வாழ்க்கையில கர்த்தர் பெரிதான அற்புதமான காரியங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் செய்து கொண்டு வராருங்க. ஹல்லேலூயா. விசுவசிக்கிறீங்களா? இன்னைக்கு அநேகருக்கு என்னுடைய சாட்சிகளை கேட்டா நம்பவே முடியாது. இப்படியெல்லாம் நடக்குமா பிரதர், இதெல்லாம் நீங்க பொய் சொல்றீங்கன்னு சொல்லி நீங்க சில பேர் நினைக்கலாம். ஆண்டவர் இந்த வாழ்க்கையில நிரூபித்து காமித்து இருக்கிறார். ஆமென். ஆண்டவர் இந்த வாழ்க்கையில சகலத்தையும் நன்மையினால் முடிசூட்டி இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் என்ற காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் செய்திருக்கிறனால இப்ப என் வாழ்க்கையில ஒரு தெளிவான தீர்மானத்தை எடுத்திருக்கிறேன். எனக்கு என்ன தேவை இருந்தாலும் அதை என் அப்பாவினிடத்துல கேட்கிற பொழுது அவர் நிச்சயமாய் பெற்றுக் கொடுப்பார் என்று சொல்லுகிறதான உறுதியான நம்பிக்கையை கர்த்தர் எனக்குள் வளர்த்து வைத்திருக்கிறாருங்க. கர்த்தருக்குள் வளர பழகி இருக்கிறேன். எனக்கன்பான சகோதரனே சகோதரியே, ஒருவேளை இப்படியான காரியங்களுக்குள்ள நீங்க மாட்டிக்கொண்டிருக்கலாம். இந்த பிரச்சனை யாரிடத்துல சொன்னா எனக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சு கொண்டு இருக்கிறீங்களா? எனக்கு இப்படி ஒரு தேவை இருக்கிறதே, இந்த தேவையை யாரிடத்துல கேட்டா எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கலக்கத்தோட இருக்கிறீங்களா? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய பாதத்துல அமர்ந்து பாருங்களேன். கர்த்தருடைய பாதத்துல அமர்ந்து நீங்க ஜெபிக்க முடியும். சில வேளை அநேக நாட்கள் ஒரு காரியத்துக்காய் நீங்க பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, எனக்கு அன்பான அம்மா அப்பா, எனக்கு பிரியமான எனக்கு தம்பி தங்கச்சி, சில வேளை நீங்க அநேக காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அநேக காரியங்கள் எனக்கு கிடைக்கலன்னு நீங்க ரொம்ப நாள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. நீங்க தேவனிடத்துல கேட்பீங்களா இருந்தா அதை கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். விசுவசிக்கிறீங்களா? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த நாள் அப்படியான ஏக்கங்களோடு அப்படியான காரியங்களோடு அநேகரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? அந்த எதிர்பார்க்க பழம் தூக்கி போட்டிருக்கங்க. அவங்களால சில வேளை உங்களுக்கு அவங்க மேல பெல இல்லைங்க. அவங்களால சில வேளை நீங்க கேட்கிற உதவியை அவங்களுக்கு செய்ய முடியாது. அந்த அளவு அவங்ககிட்ட இல்ல. அவங்களுக்கு சில வேளை அந்த அளவு ஞானமும் இல்லை. அதனால நீங்க எங்க தேடணுமோ அங்க தேடாம எங்க தேடக்கூடாதோ அங்க போய் தேடிக்கொண்டிருக்கிறீங்க. நீங்க சில வேளை விசுவாசிக்காம இருக்கலாம், இந்த காரியம்லாம் நடக்காதுன்னு சொல்லி. நீங்க அமர்ந்து ஜெபித்து பாருங்க. நீங்க அநேக நாள் கேட்ட ஒரு காரியத்தை கர்த்தர் இந்த நாளிலே உங்களோட வாழ்க்கையிலே செய்ய போகிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? நீங்க எதர்ச்சியா அந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்க, எதர்ச்சியா அல்ல அந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சில வேளை அந்த வீடியோ கன நாளுக்கு பிற்பாடு கூட உங்களோட கையில கிடைக்கலாம். ஆனாலும் கர்த்தர் இந்த நாளிலே செய்ய அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க விசுவசிப்பீங்களா இருந்தா கர்த்தர் அற்புதமான அதிசயமான காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய போகிறார். விசுவசிங்க, ஜெபிங்க, கர்த்தருடைய சமூகத்துல காத்துருங்க. நீங்க கேட்கறது எங்கன்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு கேளுங்க. கர்த்தர் இந்த நாளிலே நீங்க கேட்கிறத கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமென். God bless you.